ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீ குறுங்குடி தாயார் சுப்ரபாதம். கனகாச்சிதோரு மணிகுண்டலாஞ்சித தருணேந்து பிம்பவதனே அகமோச்சன சரணாகதார்த்திஹரணாய தீக்ஷிதே சௌந்தர்ய பூர்ணதயிதே தவ சுப்ரபாதம். தங்கத்தால் இழைக்கப்பட்ட பெரிய காதணிகளால் அழகுடன் விளங்குபவளும் சந்திரன் போன்ற அழகான முகத்தை உடையவளும் ஆஸ்ரிதர்களின் அனைத்து வினைகளையும் போக்கும் அவளும் வடிவழகிய நம்பியின் திருவடிகளை பற்றியவர்களின் துயரங்களையெல்லாம் நீக்குவதற்கே எப்பொழுதும் விழித்து கொண்டிருப்பவளும் வடிவழகிய நம்பியின் பிராட்டியுமான குறுங்குடி தாயாரே, உமக்கு நல்ல விடியலாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. கதாச்சிதந்தர்மடமர்த்த சிந்தாம் கஸ்ய பிரபந்தஸ்ய சிதாச்சரந்தம் யதீஸ்வரம் வீக்ஷ்ய ச பூர்ணபுத்திரஸ்தக சிந்திதார்த்தோ ஹ்யயம் இத்யவோச்சத். ஒரு சமயம் தமது மடத்தினுள்ளே இருந்து கொண்டு திவ்ய பிரபந்தத்தில் ஒரு பாசுரத்திற்கு பொருளை பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்த யதிராஜரை கண்டு திருமலை நம்பியின் பிள்ளையான பிள்ளான் அவர் ஆராய்ந்து முடிவு கட்டிய பொருள் இதுவன்றோ என்று உரைத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानं वर्तिष्यमाणं च सर्वं क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्तां भगवत्स्वरूपतिरोधानकरीं विपरीतज्ञानजननीं स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीं देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थितां दैवीं गुणमयीं मायां दासभूतं शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारं मां तारय। तेषां ज्ञानी नित्ययुक्तः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे दशम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासर அஸ்வினி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். கோவிந்த பெருமாள் என்கிற எம்பார், வடுக நம்பி ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இராமானுசரின் சீடர்கள் எல்லோரும் எம்பாருடைய ஞான பக்தி வைராக்கியங்களையும் ஆச்சாரிய நிஷ்டையையும் கொண்டாடியது. ஒரு நாள் உடையவரும் முதலிகளுமாக பெருங்கூட்டத்துடன் பேரோலக்கமாக எழுந்தருளியிருந்து பகவத் குணங்களை அனுசந்தானம் பண்ணி கொண்டிருந்தனர். அந்த பெரும் திரளில் முதலிகள் எல்லோரும் எம்பாருடைய ஞான பக்தி வைராக்கியங்களையும் ஆச்சாரிய நிஷ்டையையும் கண்டு அவரை பலவாறு கொண்டாடினர். அச்செயலை எம்பாரும் தகும் தகும் என்று அவர்களை காட்டிலும் தம்மை தாமே புகழ்ந்து கொண்டார். இத்தை கண்ட உடையவரும் எம்பாரை பார்த்து, உம்மை எல்லாரும் புகழ்ந்து கொண்டாடும் போது நீர் நைச்சியானுசந்தானம் தாழ்ச்சியாக கருதாமல் பண்ண வேண்டியிருக்க, உம்மை நீரே புகழ்ந்து கொள்வது உம்முடைய ஸ்வரூபத்துக்கு ஆன்ம இயல்பிற்கு பொருந்துமோ என்று வினவி அருளினார். எம்பாரும் உடையவரிடம் விண்ணப்பித்ததாவது: பற்பமெனத்திகழ் பைங்கழலுன்றன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழுகும் முப்புரி நூலொடு முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரிசுதன் கடல் சூடிய முடியும் கணனர்ச்சிகை முடியும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு எண்ணிதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்று அடியேனை கொண்டாடிட குற்றம் ஒன்றில்லையே. உடையவரும் அவருடைய நிலைமையை கேட்டு மிகவும் திருவுள்ளமுகந்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
स्वच्छन्दानुवर्ति स्वरूपस्थिति प्रवृत्ति भेदाशेषशेषतैकरतिरूप नित्यनिरवद्य निरतिशय ज्ञानक्रियैश्वर्याद्यनन्त कल्याण गुणगण शेषशेषासन गरुड प्रमुख नानाविधानन्त परिजन परिचारिका परिचरित चरणयुगळ परमयोगि वाङ्मनसा परिच्छेद्य स्वरूप स्वभाव स्वाभिमत विविध विचित्रानन्त भोग्य भोगोपकरण भोगस्थान समृद्धानन्ताश्चर्यानन्त महाविभवानन्त परिमाण नित्य निरवद्य निरतिशय श्रीवैकुण्ठनाथ स्वसङ्कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஓர் மகாமதி. பிள்ளை உறங்காவில்லிதாசரை மகாபாரதத்தில் வரும் ஸ்ரீ விதுரரோடு ஒப்பிட்டு பாராட்டினார்கள் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய பெருந்தகையோர்கள். துரியோதனனுடைய சபையில் கண்ணபிரான் தூதுவனாக எழுந்தருளிய போது பொய்யாசனம் வைத்து வஞ்சிக்க திட்டமிட்டதை நினைத்து பயப்பட்ட விதுரர் தம்முடைய இல்லத்திலும் கண்ணனுக்கு தாம் இட்டிருந்த அளவற்ற பரிவினால் தம்மை தாமே சந்தேகம் கொண்டு அவ்வாறு ஆசனத்தை தடவி பார்த்தார். மகாபாரதத்தில் சம்ஸ்பிருச்சன் ஆசனம் சௌரேஹே விதுரஸ்ஸ மகாமதிஹி என்று வரும் ஸ்லோகத்தில் விதுரரை மகாமதிஹி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாமதிஹி என்றால் பேரறிஞர் என்று பொருளாகும். பேரறிவாவது எம்பெருமானுக்கு என்ன தீங்கு ஏற்படுமோ என்று அஞ்சி கலங்குவதாகும். இந்த அச்சமே மங்களாசாசனத்தில் பெரியாழ்வாரை மூட்டியது. திருப்பல்லாண்டு பாடி வாழ்த்தினார். விதுரரை விதுராழ்வார் என்றுதான் ஆச்சாரியர்கள் குறிப்பிடுவர். பிள்ளை உறங்காவில்லிதாசரை மகாமதிகி என்றது மதிகெட்டவர் என்று பொருள் எம்பெருமான் விஷயத்தில். பிள்ளை உறங்காவில்லிதாசரையும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் மகாமதிகள் என்று அழைத்தனர். திருவரங்கத்தில் நம்பெருமாள் திருவிக்கிரமன் திருவீதியில் புறப்பாடு கண்டு எழுந்தருளும் போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் தம் அடியிலே கத்தியை சொருகிக் கொண்டு அதன் பிடியில் கையை வைத்துக்கொண்டு பெருமாளை சேவிப்பார். எதற்காக என்றால், யாரேனும் பெருமாளை எழுந்தருளச் செய்யும் போது இடறினாலோ அல்லது அசைத்தாலோ அக்கணமே தம்முடைய உயிரை மாய்த்து கொள்வதற்காகவே எப்போதும் கத்தியின் பிடியிலேயே கையை வைத்து கொண்டிருப்பாராம். இதனால் அவரை மகாமதி என்றே நம் ஆச்சாரியர்கள் அழைப்பது வழக்கமாய் இருந்தது. அதாவது பேரறிஞர் என்று கருத்து. அஸ்தானே பயத்தினால் ஐயுறுவார்க்கெல்லாம் மகாமதிகள் என்றே பெயராயிற்று என்பர் பெரியவாச்சான் பிள்ளை. நம்பிள்ளையும் தமது பேருரையில் பிள்ளை உறங்காவில்லிதாசரின் பெருமையை பதிவு செய்திருக்கிறார். பிள்ளைதாம் பெருமாள் எழுந்தருளும் போது எங்கேனும் ஒரு சலனம் பிறக்கில் நம் பிராணனை விடுமத்தனை என்று சொட்டையை உருவி பிடித்து கொண்டு சேவிப்பாராம். நம் முதலிகள் அத்தை கண்டு இவரை மகாமதிகள் என்றழைப்பர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.